இவர்தான் மாலத்தீவின் தற்போதைய ஜனாதிபதி முகமது முய்சு. India வுக்கு, இந்துக்களுக்கு, பிரதமர் மோடிக்கு எதிரான கடும் போக்கை கொண்ட மனிதர். நடந்து முடிந்த மாலத்தீவு ஜனாதிபதி தேர்தலில் இவரது தேர்தல் பிரச்சாரமே India அவுட் என்பதாகவே இருந்தது. ஒரு சீன கைப்பாவையான இவர் மாலத்தீவில் அந்நாட்டின் நலனுக்காக நிலைநிறுத்தப்பட்டிருக்கும் இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற்றியே தீருவேன் என தீவிர பிரச்சாரம் செய்தார். India செய்த உதவிகளை மறந்த அந்நாட்டு மக்களும் இவருக்கு வாக்களிக்க மாலத்தீவின் புதிய ஜனாதிபதியானார் முகமது முய்சு. தனது தேர்தல் பிரச்சாரம் முழுவதும் பிரதமர் மோடியை அவமதித்தும் எதிர்த்தும் பரிகாசம் செய்தும் ஆட்சியை பிடித்த இவர் ஜனாதிபதியானதும் எதையுமே மனதில் வைத்துக் கொள்ளாமல் அவரது தேர்தல் வெற்றிக்கு வாழ்த்துக்கள் சொன்னவர் பிரதமர் மோடி. மற்றும் துபாயில் அவரை சந்திக்க நேர்ந்தபோது கைகுலுக்கி நட்பு பாராட்டினார். தற்போது India மாலத்தீவுக்கு இடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் பிரதமர் மோடியின் இந்த பெருந்தன்மை இணையத்தில் வைரலாகி வருது.